அழைக்கின்றோம் வருகவே சபையோரே வருகவே.
தரகிடதோம் தத் தரகிடதோம் தலாங்கு தரகிடதோம் தரகிடதா தரகிடதீம் ததீம் ததீம் த தகிட்ட தகதீம் தரகிடதீம் தகிட்ட தகிட்ட த
கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே. கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே.
தரகிடதை தச்சம் தரகிடதும் தகிட்டச்சோம் தத்தம் தரகிடதத்தம் தரகிடதத்தம் தரகிடதுக்கு தரகிடதுக்கு தா
கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே. கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே.
தத்தரகிடதோம் தரகிடதோம் தரகிடதோம் தத்தரகிடதோம் தரகிடதோம் தரகிடதோம்
அவையோரே பெரியோரே வருக, அறிமுகமாய் வந்தோரே வருக.
தத்தி தருகிடதகதி தருகிடது.
அவையோரே பெரியோரே வருக, அறிமுகமாய் வந்தோரே வருக. அவையோரே பெரியோரே வருக, அறிமுகமாய் வந்தோரே வருக. தத்தத்தரிகிட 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 மபதனிச மபதனிச கரிச. வாழ்த்த வந்த நல்லோரே வருக, வாழ்த்த வந்த நல்லோரே வருக, தலை வணங்கி வருக, வருக வருக என்று அழைத்தோம், வருக வருக என்று அழைத்தோம். கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே. கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே வருகவே வருகவே.
அழகிய பரதநாட்டியம் வருகவே வருகவே என்று அனைவரையும் வரவேற்று வாழ்த்தி நடனமாடிய புனித திரேசா உயர்நிலை பள்ளி மாணவ செல்வங்களுக்கு நீலகிரி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக மீண்டும் அதே பள்ளியிலிருந்து நாட்டுப்புற நடனம்.
ஆனால் இப்போ என் குடும்ப சூழ்நிலை சரியில்லை. அதனால் இனிமேல் என் படிப்பை தொடர முடியாது. இப்போ நான் தான் வேலைக்கு போய் அவங்கள பார்த்துக்க போகணும். என் பேர் தேவா. நான் ரொம்ப நல்லா படிப்பேன். அதனால் என் அப்பா அம்மா என்னை நல்ல ஸ்கூலில் சேர்த்து படிக்க வச்சாங்க. ஆனால் இப்போ என் குடும்ப சூழ்நிலை சரியில்லை. அதனால் இனிமேல் என் படிப்பை தொடர முடியாது. இப்போ நான் தான் வேலைக்கு போய் அவங்கள பார்த்துக்க போகிறேன். நான் திருப்பி ஸ்கூலுக்கு போகணும். நான் நல்லா படித்தா மட்டும்தான் என்னால் ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும். நான் ஸ்கூலெலாம் நிறைய டான்ஸ் ஆடுவேன். அதனால் வின்னும் பண்ணியிருக்கேன். நான் பேசாமல் இனி நிறைய டான்ஸ் காம்படிஷனுக்கு போய் வின் பண்ணி அதில் வர பணத்தை வச்சு என் ஃபேமிலியும் பார்த்துக்கலாம். அதே சமயத்தில் நானும் இனி ஸ்கூலுக்கு போயிடலாம்.